சாப்ஜி ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் சாப்ஜி ப்ரோ? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ என்ன ஸ்பெஷல் ரெடி பண்ணியிருக்கீங்க? வீட்டு சாப்பாடா, ஹோட்டல் சாப்பாடா? பேசாத இடத்தில் இருப்பது தவறா? பேசாத இடத்தில் இருப்பது தவறு. ஏன் அப்படி? வணக்கம் சீதாம்மான்னு சொல்கிறாங்க Suresh bro. Hi Sathish bro, எல்லாரும் சாப்பிட்டாங்களா என்று தெரியவில்லை. நான் இன்னும் சாப்பிடவில்லை. கிச்சனில் சாம்பார் வைத்து கொண்டிருக்கிறேன், வாருங்கள் சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. எல்லாம் சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. எங்கே போனாலும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க தயவு செய்து. ஆமாம் ஆமாம், சூப்பர் சூப்பர், சரியான பதிவு சதீஷ் ப்ரோ. தங்கச்சி என்ன சொல்கிற? என் மீது ஏதோ கோவமா? ஆமாம், ஏதாவது கோவமா சொல்லு தங்கச்சி. சதீஷ் ப்ரோ நமது நேரலையில் வந்து அருமையான கருத்தை சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பார்கள். ஆமாம் சதீஷ் ப்ரோ பழைய ஆள் தான் சாப்ஜி ப்ரோ. நம்ம லைவுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ வந்திருக்காங்க திரும்ப. இங்கே தான் இருக்காங்க, சென்னையில் தானே தம்பி வேலை செய்கிறீங்க சதீஷ் ப்ரோ. மிக்க நன்றி சகோன்னு சொல்கிறாங்க சதீஷ் ப்ரோ.
சதீஷ் ப்ரோ, எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பார்கள். தங்களின் எண்ணத்திற்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கைகள் நலமாக அமைய அனைவரின் சார்பில் நான் வாழ்த்துகிறேன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ஆமாம் சிஸ்டர், ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். ஆமாம் ஆமாம், சொல்லியிருந்தீங்கல்லப்பா, சென்னையில் தான் இருக்கேன், இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன். என்னாச்சு, யார் கமெண்டையும் காணோம்? யார்?